Welcome to Target Teams. நாம் இந்த காணொலியில் TNPSC test batch 2024 Group 4 VAO தேர்வை நோக்கி இந்த தேர்வு நடைபெறுகிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். ஒருங்கிணைந்த ஒரு வருட பயிற்சி, தினசரி சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் TNPSC Group 1, Group 2, Group 4 VAO. தற்போது விஏஓ தேர்வுக்கான பயிற்சி தொடங்கியுள்ளது. TNPSC Group 4 VAO 2001 test batch பார்த்தீங்கன்னா புதன்தோறும் பிடிஎஃப் ஆன்லைன் டெஸ்டாகவும் ஞாயிறு தோறும் நேரடி தேர்வாகவும் நடைபெறுகிறது. அதற்கான 6 to 12th target achievement test தேதி வாரியாக எவரி சண்டே 200 வினாக்கள், ஆறாம் வகுப்பு தமிழ், ஆறாம் வகுப்பு கணிதம், 6 7 8 ஃபிசிக்ஸ், 6 to 8 physics இயற்பியல் வகுப்பு தேர்வு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஞாயிறன்று நடைபெற்றது. நேற்று 100 தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், ஜென்ரல் ஸ்டடீஸ் 75, மேக்ஸ் 25 TNPSC தேர்வு தரத்தில் தேர்வு மாதிரியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கான Admission Going on. கடந்த 2022 குரூப் 4 தேர்வில் அச்சீவர்ஸ் பார்த்தீங்கன்னா 45 பேர் எக்ஸாம் போனாங்க, 30 பேர் சிவி வந்தது, 23 பேர் சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய ஃபோட்டோஸ் தான் பார்த்துருக்குறோம். 2023இல் அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ஐயில் நம்ம ஸ்டேட்டில் டாப் 100க்குள்ளே 3 நபர்களை கொண்டு வந்திருக்கிறோம். எக்ஸாம் போனது 7 பேர், ஸ்டேட் ரேங்க் 3 பேர், 6 பேருக்கு சிவி லிஸ்ட்டில் இருக்கிறாங்க ஆன் ஸ்க்ரீன் வெரிஃபிகேஷனில். ஸோ ஏற்கனவே நாம் ஒரு டெஸ்ட் பேட்ச் 30/11/2023இல் நவம்பர் வரைக்கும் குரூப் 4 தேர்வு, TET paper 1, paper 2, police, SI, forest தேர்வை இது நோக்கி பண்ணோம். இந்த தேர்வை எழுதிய போலீஸ் தேர்வர்கள் 60 மார்க்கு மேலே எடுத்திருக்கிறாங்க. இந்த லிஸ்ட் இதுவும் ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட்டாக எவரி வெனஸ்டே நடைபெறும். இதற்கு விருப்பமுள்ள தேர்வர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். 9025750311. ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட் புதந்தோறும் நடைபெறும். உங்கள் நேரத்தில் நீங்கள் தேர்வு எழுதலாம் TNPSC மாடலில். அடுத்தபடியாக நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த 7/1/2024 முதல் தேர்வு நடைபெற்ற அந்த காணொலியில் தான் இதில் பார்க்க போகிறோம். டெஸ்ட் பேட்ச் உடைய காணொலி, சண்டே டெஸ்ட் பேட்ச். வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.